அனைவருக்கும் வணக்கம். Sindhikka Pazhagu நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம vedhalam சொன்ன கதைகள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதில் அடுத்தது என்ன கதைன்னு பாருங்களேன். அழுது கொண்டே சிரித்தவன். அயோத்தின்னு ஒரு பட்டணம் இருந்ததான். அதில் ரத்தினதத்தன் ஒருத்தர் வியாபாரி இருந்தாராம். அவருக்கு ரத்தினாவதின்னு ஒரு பொண்ணு இருந்தாங்களாம். அவளை வந்து நிறைய பேர் பொண்ணு கேட்டு வந்தாங்களாம். சரி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த பொண்ணு நான் யாரையுமே மனமுடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரே பிடிவாதமாக இருந்தாங்களாம். யார் வந்தாலும் திருமணம் வேண்டான்னு சொல்லி மறுத்து அனுப்பிடுவாங்களாம். அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணாங்க, ஒரு நாள் அரண்மனை காவலனால அழைச்சிட்டு போகப்பட்ட திருடனை பார்த்து நான் இந்த திருடனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிடிவாதமாக இருந்தாங்களாம். அதுக்கு யாரையும் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன நம்ம பொண்ணு இந்த மாதிரி ஒரு திருடனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க, சரி அவளோட ஆசையவாது நிறைவேற்றி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என்ன பண்ணாங்க, அரண்மனைக்கு போய் அரசர்கிட்ட கேட்டாங்களாம். அரசே, நீங்கள் வந்து காவலாளியால் பிடிச்சிட்டு வந்த திருடனை வந்து என்னோட பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, அதனால அந்த திருடன் வந்து என்ன தவறு பண்ணாலும் அவருக்கு தண்டனையை நிராகரித்து நான் வந்து அவர் செஞ்ச குற்றத்துக்கு நான் பணம் கட்டி அவரை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த அரசர் சொன்னாராம், அந்த திருடனுக்கு வந்து நான் தூக்கு தண்டனை கொடுக்க போகிறேன், அதனால நீங்கள் எதுவுமே கேட்கக்கூடாது, அவன் வந்து ஒரு தூக்கு தண்டனை கைதி ஆயிட்டான் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த ரத்தினதத்தன் வந்து சொன்னாராம், என்னோட மகள் வந்து ஆசைப்பட்டுட்டாங்க, அவர் வந்து எப்படி இருந்தாலும் விடுவிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டாராம். அரசர் வந்து சொன்னாராம், நீங்கள் வந்து இது மாதிரி ஒவ்வொரு திருடனையும் நீங்கள் விடுவிச்சு சொன்னீங்கன்னாக்கா நாட்டு மக்கள்லாம் வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க, நீதி நேர்மையெல்லாம் வந்து நாட்டில் இல்லாமல் போயிடும், அதனால இவருக்கு கொடுத்த தண்டனை தண்டனை தான், அதுலேருந்து அவரை விடுவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அவருக்கு தண்டனைக்குரிய நாள் வந்து தான் அவரை காவலாளி எல்லாருமே அழைச்சிட்டு போய் தூக்கு தண்டனை மேடையில் ஏற்றிட்டாங்க. அப்படி தூக்கு தண்டனை போடும்போது அந்த மேடையில் இருந்துக்கிட்டே என்ன பண்ணாராம், அந்த ரத்தினாவதியை பார்த்து சிரிச்சாராம். சிரிச்சோன்னே அந்த பொண்ணு வந்து சரி இவருக்கும் நம்மளை பிடிச்சிருக்கு போல இருக்கு, அதனாலதான் இவர் என்னை பார்த்து சிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டாங்களாம். ஆனால் அவங்க அப்பாவை பார்த்து அந்த திருடன் என்ன பண்ணாராம், அழுதானாம். அழுதுட்டு கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணிட்டாங்க, அரசர் வந்து அவரோட தண்டனையை நிறைவேற்றிட்டாங்க. தூக்கு தண்டனை போட்டு இறந்துட்டாரு அந்த திருடன். ஆனால் ரத்தினாவதி என்ன பண்ணாங்க, ஒரு நெருப்பு மூட்டி அதில் தன்னுடைய உடம்பை வந்து எரிக்கிறதுக்காக இறங்கிட்டாங்களாம். சரி நம்ம வந்து இனிமேல் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சிதை மூட்டி அதில் இறங்கறதுக்கு போனாங்களாம். அந்த நேரம்னு பார்த்து பார்வதியும் பரமசிவனும் அவங்களுக்கு காட்சி கொடுத்து, நீ வந்து இறக்காத, நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு அந்த திருடனையே நான் மனம் முடிச்சு வைக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடனை உயிரோட கொண்டுட்டு வந்தாங்களாம். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுட்டு சந்தோஷமா இருந்தாங்க. இந்த கதையை சொல்லி முடிச்ச vedhalam Vikramadhithan ஒரு கேள்வி கேட்டுது. ஏன் அந்த திருடன் வந்து சிரிச்சான், அதுக்கப்புறம் வந்து அழுதான் அப்படின்னு சொல்லி vedhalam வந்து Vikramadhithan கேட்டதுக்கு Vikramadhithan சொன்னாராம், அந்த பொண்ணு வந்து முன்ன பின்ன தெரியாத பழகாத ஒரு பொண்ணு, இவர் மேல ஆசைப்பட்டதுங்கிறதுக்காக அந்த திருடன் வந்து ரத்னாவதியை பார்த்து சிரிச்சாரு. ஆனா எந்த பாவமுமே தெரியாத நான் வந்து ஒரு கொள்ளைக்காரன், ஒரு திருடன் அப்படின்னு தெரிஞ்சும் கூட அந்த ரத்னதத்தன் வந்து என் மேல பரிதாபப்பட்டு என்னை வந்து மாப்பிள்ளையை ஏத்துக்கிறதுக்காக சம்மதிச்சார் பாரு, அதை நினைச்சு நான் அழுதேன் அப்படின்னு சொன்னாராம். நீ சொன்னது சரியான பதில் தான் அப்படின்னு சொல்லிட்டு vedhalam என்ன பண்ணிச்சான், திரும்பவும் மரத்து மேல போய் ஏறி தொங்கிடுச்சான். மீண்டும் அது அடுத்த கதையில பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.